ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் சிவ விவேதா. இன்னைக்கு நம்ம புறநானூற்றில் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் பாடலுக்கான விளக்கத்தை தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இப்போ வாங்க பாடலுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். எட்டுத்தொகை நூல்களில் ஒன்றான புறநானூறு புறத்திணை பற்றிய நானூறு பாடல்களை கொண்ட தொகை நூல். வேறு வேறு காலங்களில் வாழ்ந்த பல புலவர்கள் பாடிய பாடல்களின் தொகுப்பாக புறநானூறு உள்ளது. இந்த நூலை தொகுத்தவர்கள் ஒரு தொகுப்பு முறையை அடிப்படையாக கொண்டு தொகுத்துள்ளனர். கடவுள் வாழ்த்து, அடுத்து சேர சோழ பாண்டிய மன்னர்கள், வள்ளல்கள் பற்றிய பாடல்கள், இறந்தவர்களுக்கான இரங்கல் பாக்கள், உலகியல் நிலையாமை பற்றிய பாடல்கள் என புறநானூறு தொகுக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு பாடலின் கீழும் பாடப்பெற்றவர், பாடியவர், பாடல் உணர்த்தும் திணை, துறை போன்ற குறிப்புகள் உள்ளன. புறநானூற்று பாடல்களில் இருந்து சங்ககால தமிழர்களின் இலக்கிய படைப்பாற்றலையும் வீரம், கல்வி, கொடை, ஆட்சித்திறன், வாழ்க்கை முறை போன்றவற்றையும் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். புறநானூற்றில் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் பாடலை பாடியவர் kanniyan poongunranaar. கணிதத்தில் வல்லவராக இருந்ததனால் இவர் kanniyan poongunranaar என அழைக்கப்பட்டார். சங்க இலக்கியத்தில் இவர் இயற்றிய பாடல்கள் இரண்டு உள்ளன. புறநானூற்றில் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் பாடலையும் நற்றிணையில் இருநூற்றி இருபத்தி ஆறாம் பாடலையும் இவர் பாடியுள்ளார். இவர் ராமநாதபுரம் பூங்குன்றம் என்ற ஊரை சார்ந்தவர். திணை பொதுவியல். எல்லா திணைகளுக்கும் பொதுவான செய்திகளை கூறுவதால் பொதுவியல் திணை என பெயர் பெற்றது. துறை பொருண்மொழி காஞ்சி. உயிருக்கு உறுதியளிக்கும் இம்மை மறுமை பற்றிய செய்திகளை எடுத்து கூறுவதால் பொருண்மொழி காஞ்சித்துறை ஆகும். இப்போ பாடலை பார்க்கலாம். யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர்தர வாரா, நோதலும் தணிதலும் அவற்றோ அன்ன, சாதலும் புதுவது அன்றே வாழ்தல் இனிதென மகிழ்ந்தன்றும் இலமே முனிவின் இன்னாதென்றலும் இலமே. மின்னொடு வானம் தன்துழி தலையானாது கல்பொருது இறங்கும் மல்லர் பேர் யாற்று நீர்வழி படூஉம் புனைபோலாருயிர் காட்சியின் தெளிந்தனம் ஆகலின் மாட்சியின் பெரியோரை வியத்தலும் இலமே சிறியோரை இகழ்தல் அதனினும் இலமே. யாதும் ஊரே யாவரும் கேளீர். கேளீர் என்றால் உறவினர். எல்லா ஊரும் நமக்கு சொந்த ஊர்தான், எல்லாரும் நம்முடைய உறவினர்தான். தீதும் நன்றும் பிறர்தர வாரா. தீமையும் நன்மையும் நமக்கு பிறரால் வருவன அல்ல. நோதலும் தணிதலும் அவற்றோர் அன்ன. நோதல் என்றால் வருந்துதல். துன்பத்தை நினைத்து வருந்துவதும் பின்பு அவற்றை தவிர்த்தலும் அதை போலத்தான். எப்படி நன்மையும் தீமையும் தாமாகவே நமக்கு வருகின்றதோ அதை போலத்தான் நாம் மனம் வருத்தப்படுவதும் மகிழ்வாக இருப்பதும் இயல்பாக நடப்பது. நம்முடைய இன்பமும் துன்பமும் நமக்கு பிறரால் வருவன அல்ல. சாதலும் புதுவதன்றே.
இனிதென மகிழ்ந்தன்றும் இலமே முனிவின் இன்னாதென்றலும் இலமே. இந்த உலக வாழ்வில் இறப்பு என்பது புதியதல்ல. வாழ்வது எவ்வளவு இனிமையானது என்று மகிழ்ந்து யாரும் வாழ்வதும் இல்லை. ஏனெனில் ஒவ்வொரு நாளும் இன்பமும் துன்பமும் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கிறது. முனிவின் அப்படின்னா வெறுப்பு. உலகின் மீதுள்ள வெறுப்பால் யாரும் வாழ்க்கை இனிமையானது இல்லை அப்படின்னு வெறுத்து கூறுவதும் இல்லை. மின்னோடு வானம் தன் துளி தலையானாது கல்பொருது இறங்கும் மல்லர் பேர் யாற்று நீர்வழிப்படும் புனைபோலாருயிர் முறைவழிப்படுவும் என்பது திறவோர் காட்சியிற் தெளிந்தனம் ஆகலின். அதாவது மின்னலுடன் வானத்திலிருந்து விழும் குளிர்ந்த நீர்த்துளிகள் மழையாக பெய்து அளவிற்கு அடங்காது மலையில் உள்ள கற்களை இழுத்து கொண்டு ஒலியை எழுப்பிக் கொண்டு செல்லும் பொழுது மிகப்பெரிய ஆற்று நீராக மாறி செல்லும் வழியில் தெப்பம் போல மிதந்து செல்லும் பொழுது நம்முடைய செல்வது போல நம்முடைய அருமையான உயிர் ஆற்று நீரில் மிதக்கும் தெப்பம் போல அதன் போக்கிலே போகும் அப்படின்றத அறிஞர்களுடைய அறிவுரைகளின் வழியே அறிந்தோம். அதாவது வானத்திலிருந்து குளிர்ந்த மழை நீர் பெய்வதால் அந்த நீர் பெருக்கெடுத்து ஓடி முடிவில்லாது கல்லுடன் மோதி மோதி ஒலி எழுப்பி வலிமை மிக்க பெரிய ஆறாக மாறுது. அந்த ஆற்றின் நீர் ஓட்டத்தின் வழியே அடித்துச் செல்லும் தெப்பத்தை போன்று நம்முடைய வாழ்க்கையும் ஊழ் முறைப்படிதான் அமையும் அப்படிங்கிறத அறிஞர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஆதலால் சிறப்புமிக்க பெரியோர் என்று யாரையும் கண்டு வியப்பதும் இல்லை, பெருமை இல்லாத சிறியோர் என்று நாம் யாரையும் இகழ்வதும் இல்லை. மாட்சியின் பெரியோரை வியத்தலும் இலமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இலமே. அதனால் எந்த ஊராயினும் அது நம்முடைய ஊர்தான், எல்லா மக்களும் நம்முடைய உறவினர்கள்தான் என்கிறார் kanniyan poongunranaar. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.